Hello sisters, எல்லாருக்கும் அம்மு கோலம் அம்முவோட அன்பான வணக்கம். நாளைய வெள்ளிக்கு ஒரு சூப்பரான ஸ்டார் பூ கோலம் போட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப கலர்ஃபுல்லாக அழகாக வந்திருக்கு இந்த கோலம். உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களோட அன்பான கமெண்ட்டை எனக்கு கொடுங்க. அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்போ நேற்று ரெண்டு வீடியோ போட்டிருந்தேன் வியாழனுக்கு. காலையில் ஒரு வீடியோ, ஈவினிங் ஒரு வீடியோ. இப்போ காலையில் போட்ட கோலத்துக்கு வந்த கமெண்ட்ஸ் படிக்கிறேன், கேளுங்க. ஃபஸ்ட்டாக நம்ம உமா சிஸ்டர் தான். அம்மானா சும்மா இல்லைடா, அம்மு கோலத்தை பார்க்காமல் யாரும் இல்லைடா. என்ன ஒரு அழகு! எப்படி சிஸ்டர் பாட்டு இப்படிலாம் சூஸ் பண்ணுறீங்க என் கோலத்தோட ஒப்பிட? ஐயோ, வாய்ப்பே இல்லை சிஸ்டர். கோடான கோடி நன்றிகள் உமா சிஸ்டர். அடுத்ததாக ஹார்ட் கோலம் செம்மையாக இருக்குன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டை கொடுத்துருக்காங்க. Thank you thank you so much Uma sister. உங்களோட சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. ரொம்ப அருமையாக இருக்குது. உங்கள் கமெண்ட்ஸை எப்படி ஸ்பெஷல் ஆக்குறதுன்னு எனக்கு என் வாயால் நன்றி சொல்கிறத தவிர வேறு எதுவுமே தெரியல உமா சிஸ்டர். மிக்க மிக்க நன்றி. ரொம்ப அழகழகாக பாட்டு செலெக்ஷன் பண்ணி என் கோலத்தோட ஒப்பிடுறீங்க. அடுத்ததாக நம்ம சாருமதி சிஸ்டர் தான் சூப்பர்ப்பா அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Charumathi sister. அடுத்ததாக நம்ம அமுதா சிஸ்டர் தான் சூப்பர் கோலம், அருமை அருமை சிஸ்டர், வாழ்க வளமுடன் சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Amudha sister. அடுத்ததாக சிவா சிஸ்டர் தான் சூப்பர் கோலம்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Siva. அடுத்ததாக சித்ரா சிஸ்டர் தான் அருமை, எங்கள் இதயம் அம்முவின் கோலத்தில் ஒளிருது அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டை கொடுத்துருக்காங்க. Thank you so much Chitra sister. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது உங்கள் கமெண்ட். அடுத்ததாக கலையரசி ஐடியிலேருந்து நம்ம கனகா சிஸ்டர் தான் ஹாய் அக்கா, கோலம் அழகோ அழகு சூப்பர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Kanaka sister. அடுத்ததாக அழகு லக்ஷ்மி சிவா அப்படின்ற ஐடியிலேருந்து சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so மச்சுங்க. அடுத்ததாக உமாராணி அப்படின்ற ஐடியிலேருந்து ரொம்ப அழகாக இருக்குது சிஸ்டர்னு சொல்லி மூணு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Umarani sister. அடுத்ததாக தேவிகா சிஸ்டர் தான் சூப்பர் சிஸ்டர்னு சொல்லி மூணு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Devika sister. அடுத்தது நேற்று ஈவினிங் போட்ட கோலத்துக்கு வந்த கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்க போகிறேன், கேளுங்க. ஸ்டார் கோலத்தை பார்த்துட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களோட லைக்கை கொடுங்க. அப்புறம் இந்த கோலம் எப்படி இருக்குன்னு உங்களோட அன்பான கமெண்ட்டே எனக்கு கொடுங்க. அடுத்ததாக நம்ம ஈஸ்வரி கீர்த்தி ஐடியிலேருந்து ஈஸ்வரி சிஸ்டர் தான் சூப்பர் அக்கான்னு சொல்லி மூணு லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Eswari sister. அடுத்ததாக இந்த கோலத்துக்கும் அழகு லக்ஷ்மி சிவா அப்படின்ற ஐடியிலேருந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. சூப்பர் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Azhagu sister. உங்களோட சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்ததாக ராதிகா சிஸ்டர் தான் அம்மு கோலம் சூப்பர் அப்படின்னு சொல்லி நாலு லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Radhika sister. அடுத்ததாக நம்ம உமா சிஸ்டர் வந்துட்டாங்க.
சுற்றி போட வேண்டாமா அம்மு கோலத்துக்கு கண்ணு பட்டு போச்சு, இந்த கோலம் சூப்பருன்னு ஊருக்குள்ள பேச்சு. பியூட்டிஃபுல் அம்மு கோலம். அப்பாடி, இப்போ தான் அந்த கோலத்துக்கு அனுப்பியிருந்த கமெண்ட்ஸை பாராட்டிட்டு வந்தேன். இதுக்கெல்லாம் நான் எப்படி நன்றி சொல்கிறதுனே தெரில. சீரியஸாக ரொம்ப நல்லா இருக்குது சிஸ்டர். எப்படி இப்படிலாம் யோசிக்கிறீங்க? ரொம்ப அறிவு திறமை தான் சிஸ்டர். இதுவும் ரொம்ப ரொம்ப திறமை தான் சிஸ்டர். மிக்க மிக்க நன்றி, கோடான கோட நன்றி உங்களோட கமெண்ட்டுக்கு. ஏன்னா நம்மளோட ஒரு கோலத்தை இந்த அளவுக்கு பாராட்ட முடியும் அப்படின்னா எல்லா சிஸ்டரும் பாராட்டுறீங்க. ஆனால் பாட்டோடு ஒப்பிட்டு நீங்கள் எனக்கு அனுப்புறது வந்து வேறு level sister. Thank you so much Uma sister. நிறைய சிஸ்டர் எனக்கு இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறதுனால தான் நான் இன்னும் ரொம்ப ஆக்டிவாக என்னால் கோலம் போட முடியுதுன்னு நினைக்கிறேன். Thank you so much உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டுக்கும். அடுத்ததாக சர்ப்ரைஸ் ஃபிலிமிங்கோ அப்படின்ற ஐடியிலேருந்து எல்லா கலர்லேயும் ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Red heart, blue heart, purple heart, yellow heart, green heart, black heart, எல்லா ஹார்ட்டும் கொடுத்துருக்காங்க. Thank you so மச்ங்க. அடுத்ததாக நம்ம அமுதா சிஸ்டர் தான் அருமை அருமைன்னு சொல்லி நிறைய ஹார்ட்டு கொடுத்து குட் நைட் சிஸ்டர் சொல்லியிருக்காங்க. சாரி சிஸ்டர், நான் இப்போ தான் படிக்கிறேன். Very very good morning Amudha sister. அடுத்ததாக சாருமதி சிஸ்டர் தான் இந்த கோலத்துக்கும் சூப்பர் கோலம் அம்முன்னு சொல்லி மூணு லைனு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Charumathi sister. அடுத்ததாக கமலாமணி ஐடியிலேருந்து சூப்பர்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Kamalamani sister. அடுத்ததாக தேவிகா சிஸ்டர் தான் ஹார்ட்டு கொடுத்து சூப்பர் சிஸ்டர் சொல்லியிருக்காங்க. Thank you so much Devika sister. அடுத்ததாக வேண்டர் சி யூகே டூ அப்படின்ற ஐடியிலேருந்து பியூட்டிஃபுல் அப்படின்னு சொல்லி ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so மச்சுங்க. உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டும் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. இப்போ இந்த வெள்ளிக்கிழமை ஸ்டார் கோலம் எப்படி இருக்குன்னு உங்களோட லைக்கையும் உங்களோட அன்பான கமெண்ட்டையும் எனக்கு கொடுங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக என்னோடய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் thank you thank you thank you thank you so much sisters.